வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியில் சுக்கிரன் உதயத்தில் துலாம் விருச்சிகம் ஆகிய இந்த ரெண்டு ராசிகளின் சாதக பாதக பலன்களை பற்றி பார்ப்போம். சுக்கிரன் கடகத்தில் உதிப்பதால் பல ராசி மக்கள் தங்களின் பொருள் வசதிகளை மேம்படுத்துகிறார்கள். இவரின் நீண்ட பயணத்தில் அதிக ஆர்வம் காட்டவும், குடும்பத்தில் கவனம் செலுத்தவும், குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஜாதகர்களுக்கு இவர் உதவி செய்கிறார். பெண் கிரகமான சுக்கிரன் ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிட நேரத்திற்கு கடகராசியில் எரிப்பிலிருந்து உதயமாகிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் எழுச்சி என்பது மேலும் வளரும் போக்கு அல்லது முன்னேற்றத்தின் நிலை என்று அறியலாம். இந்த எழுச்சியுடன் பொதுவாக சுக்கிரன் இந்த எல்லா ராசி மக்களுக்கும் மங்களகரமான மற்றும் அழகான விஷயங்களை அமைத்து தருகிறார். கடகத்தில் உள்ள சுக்கிரன் நம்பிக்கை, பச்சாதாபம் மற்றும் விசுவாசம் என்பதை குறிக்கிறது. கடகத்தில் சுக்கிரன் அதிக உணர்ச்சி மற்றும் படைப்பாற்றலை அளித்து மக்களை நல்வழிப்படுத்துகிறார். கடகராசியில் சுக்கிரன் உதயத்தில் துலாம் விருச்சிகம் ஆகிய இந்த ரெண்டு ராசிகளின் சாதக பாதக பலன்களை பற்றி பார்ப்போம். துலாம் துலாம் ராசி மக்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகி தற்சமயம் பத்தாம் வீட்டில் உதிக்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக நீங்கள் வேலையை பற்றி அதிக விழிப்புணர்ச்சியுடன் இருக்கலாம் மற்றும் அதையே பெரியதாக செய்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. வேலையில் உங்கள் பணிக்காக நீங்கள் அதன் உயர்ந்த தரத்தில் பயணம் செய்யக்கூடிய சூழலும் மற்றும் அத்தகைய வேலை உங்களுக்கு சில நேரங்களில் சவாலாகவும் இருக்கும். வியாபாரத்தில் சுக்கிரன் ராசியில் உதயமானது நீங்கள் நல்ல லாபத்தை அறுவடை செய்வீர்கள். அதனால் நீங்கள் வியாபாரத்தின் சூழல் நல்லதொரு திருப்தியையும் லாபத்தையும் பெற்று நலமாக வாழ்வீர்கள். இதனால் பண புழக்கத்தில் நீங்கள் நலமாக சேமிப்பீர்கள் மற்றும் உங்கள் ஊக்கத்தொகை வடிவில் பணப்புழக்கத்தை வேலையில் செய்தவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இத்தகைய வருவாய் யாவும் சேமிப்பிற்கு மாற்றப்படும். உறவு முறையில் நீங்கள் மிதமான முடிவுகளை சந்திக்கக்கூடிய சூழலும் அது சார்ந்த மகிழ்ச்சியும் சில நேரங்களில் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கலாம். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு காய்ச்சல் தொடர்பான சில அறிகுறிகள் இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. எப்படி இருப்பினும் உங்களுடைய உணவு வகையில் நீங்கள் சில கட்டுப்பாடுகளுடன் செயல்பட்டு தன்னுடைய ஆரோக்கியத்தை நலமாக பாதுகாக்கக்கூடிய சூழல் உங்களிடம் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகரை வணங்கி அருகம்புல் மாலை அணிவிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு சுக்கிரன் ஏழு மற்றும் பன்னெண்டு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டில் தற்சமயம் உதயமாகிறார். இதன் காரணமாக இந்த சுக்கிரனுடைய பயணத்தின் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த சூழல்கள் அதிகமாக நீங்கள் சந்திக்கலாம் மற்றும் சில நேரங்களில் எதிர்பாராத தடைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். எதற்கும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நீங்கள் செயல்பட வேண்டிய தன்மை இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் சக ஊழியர்களுடன் சில பிரச்சனைகள் மற்றும் திருப்தியின்மை ஆகியவற்றை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. கருத்து பரிமாற்றங்கள் உங்களுக்குள் இடைவெளி இருப்பதை உணர்ந்து அதை சரி செய்தால் யாவும் நலமாகும். வியாபாரத்தில் தொழிலில் இருப்பவர்களுக்கு அவுட் சோர்சிங் தொழில் சிறப்பாக செயல்படக்கூடியவர்களும் அதனால் நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. கவனமுடன் இல்லை என்றால் சில நேரங்களில் லாபம் உங்களுக்கு கிடைக்காமல் போகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. பணத்தை பொறுத்தவரை உங்கள் தந்தைக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உங்களுடைய இதனால் உங்களுடைய சேமிப்பு இக்காலத்தில் குறையும். விருச்சிக ராசி மக்களின் உறவு முறையில் உங்களின் தவறான எண்ணங்களால் உங்கள் வாழ்க்கை தொடர்பான ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். ஆகவே சற்று பரஸ்பர அன்புடன் உங்கள் துணையை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். தங்களின் ஆரோக்கியத்தில் நீங்கள் நலமாக இருப்பீர்கள். இருப்பினும் உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் மெனக்கெட வேண்டியது இருக்கிறது, செலவழிக்க வேண்டியிருக்கிறது. சற்று உங்கள் தந்தையின் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு அர்ச்சித்து நீலப்பூக்களை அவருக்கு சமர்ப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயற்றம் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.